சேது மயக்கத்திலேயே இருக்காரு. அப்படியே சாமி வந்து அப்படியே எழுப்புது, எழுந்துக்கிறாரு. ஐயோ கண்டிப்பா அந்த போஸை பத்தி நிரூபிக்கணும். ஏன் நமக்கு மயக்கம் வந்தது? ஏதோ ஜூஸ் வந்து ஐஸ்வர்யா கொடுத்தா அதை குடிச்ச உடனே தான் மயக்கம் வந்தது. என்ன நடந்தது ஒண்ணுமே தெரியலையே. நல்ல வேளை இப்போ கொஞ்சம் தெளிவா இருக்கேன், போயிட்டு சீக்கிரமா கண்டுபிடிக்கணும். அந்த போஸை அடிச்சாவது அவனை உண்மையை சொல்ல வைக்கணும். அவனுக்கு 1 கோடி ரூபாய் பணமே கிடைக்கவே கூடாது, அவன் பொய் சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே சேது போறாரு. அங்கே வந்து பாக்குறாரு போஸ் நடந்து போறத. போஸ் இங்க வா அப்படின்னு கூப்பிடுறாரு. என்னென்ன இங்க வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. ஐயோ எதுக்கு கூப்பிடுறாரு தெரியலையே, இவர் கூப்பிடுற விதமே சரியா இல்லையே, நம்மள ஏதாவது அடிச்சிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பொறுமையா வராரு. என்னென்ன இங்க பாரு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வா என் கூட அப்படின்னு கூப்பிடுறாரு. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு போஸ் சொல்றாரு. என்ன வேலை இருந்தாலும் பரவாயில்ல, நீ வா என் கூட அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. கொஞ்சம் தூரம் அப்படியே கூட்டிட்டு போயிட்டு நிறுத்துறாரு பைக்கை. இங்க பாரு போஸ், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் நான் கேட்கணும், உண்மையை சொல்லிட்டு, இல்லை நான் உன்னை என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. என்னண்ணே ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னு சொல்றாரு. என்ன ஒன்றும் இல்லை, ஒன்றும் நான் ஒன்றுமே சொல்லவே இல்லை, அதுக்குள்ள நீ ஒன்றும் இல்லைன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு சேது. இல்லைண்ணே நீங்க என்ன சொல்ல போற சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. ஆமா அன்னைக்கு நீ காட்டுக்குள்ள போயிட்டு மருந்து கொண்டு வந்து கொடுத்து எங்க அப்பாவோட உயிரை காப்பாத்தனன்னு சொல்றாங்க எல்லாருமே. ஆனா எல்லாருமே சொல்றது பொய் தானே, நீ தான் தமிழை அடிச்சு மருந்தை வாங்கின அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாரு. போசை போட்டு அடிக்கிறாரு. அப்படியே கையெல்லாம் முறுக்கி முதுகுலயே குத்துறாரு. ஐயோ என்னை விட்டுரு, நான் விட்டுரு விட்டு நான் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு போஸ் சொல்றாரு. சொல்லுடா உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கிறாரு. ஆமா நான் தான் காட்டுக்கு போனேன், அப்ப தமிழை பார்த்தேன், பார்த்த உடனே மருந்து இருக்கிறது தமிழ் அப்படியே கத்திட்டு வந்து தான் நான் கேட்டேன். அதனால ஒரு கட்டையை எடுத்துட்டு போய் அடிச்சுட்டு மருந்தை கொண்டு வந்து நான் தான் கொடுத்து நல்ல பேர் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றான் போஸ். அதை கேட்டோடனே அப்படி சேதுக்கு கோவமா வருது. உனக்கு எவ்வளோ தைரியம்டா, உனக்கு இப்போ 1 கோடி ரூபா பணம் வேற வேணுமா, இரு இந்த கல்யாணமும் கிடையாது, உனக்கு 1 கோடி ரூபா பணமும் கிடையாது அப்படின்னு சேது சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படியே கோவமா வருது, பயங்கரமா கோவம் வருது போஸுக்கு. நான் என்ன அப்படிலாம் பண்ணிடாத, நான் அந்த பொண்ணை வந்து ஏற்கனவே எனக்கு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கு, நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னே, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னே, எனக்கு பணமும் வேணும்னே அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே சேதுக்கு இன்னும் கோவமா வருது. வா முதல்ல வா, இப்ப நான் பணம் வாங்கி தரேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிட்டு போறாரு. என்ன விட்டுருனே விட்டுருனே, எதுவும் பண்ணாதனே பண்ணாதனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. அங்க ராஜாங்க எல்லாருமே சேர்ந்து வீட்டுல இருக்காங்க. அப்படியே போஸ் அப்படியே கையை பிடிச்சி இழுத்துட்டு வராரு. டேய் எதுக்குடா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. ராஜாங்க பாட்டி எல்லாருமே சேர்ந்து கத்துறாங்க எதுக்குன்னு. அங்க வந்து ஈஸ்வரி ஓடி வராங்க. டேய் விடுறா விடுறா என் பையனை விடுறா, எதுக்குடா என்னடா பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. இங்க பாருங்க எல்லாரும் அமைதியா இருங்க, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு சேர்த்து சொல்றாரு. இருங்க அவன் என்ன சொல்றான்னு சொல்லட்டும் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. இவன் என்ன தெரியுமா பண்ணி வச்சிருக்கான், அதுவும் இவன் மருந்து கொண்டு வந்து கொடுத்தான்னு சொன்னான்ல, அது எல்லாமே பொய் அப்படின்னு சேர்த்து சொல்றாரு. எப்படி அது பொய்ன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சித்ரா எல்லாருமே சேர்ந்து கத்துறாங்க. இங்க பாருங்க யாருமே கத்தாதீங்க, அவனே சொல்லுவான், அவன் வாயாலே சொல்லுவான், அவன் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து சொல்றாரு. அப்படியே 2 அடி அடிக்கிறாரு. நான் சொல்லிடுறேன் உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்றாரு ராஜாங்கத்துக்கிட்ட. ஆமா மாமா, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், தமிழ் தான் மாத்து மருந்தை எடுத்துட்டு வந்ததே. நான் காட்டுக்கு போகும்போது தமிழை கட்டையில அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மருந்தை கொண்டு வந்து இங்க கொடுத்து நான் தான் கொடுத்தேன்னு சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமா வருது ராஜாங்கத்துக்கு. அப்போ பொய் சொன்னியா நீ? தமிழ் தான் மாத்து மருந்து கொண்டு வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கறாரு. ஆமா அவங்க தான் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. டேய் உனக்கு கல்யாணமும் கிடையாது, 1 கோடி ரூபாய் பணமும் கிடையாது, இனிமே நீங்க யாருமே இங்க வீட்டுல இருக்கவே கூடாது, வெளியே போங்க அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படி ஈஸ்வரி சொல்றாங்க, ஐயோ இவன் சொல்றதெல்லாம் பொய், அதெல்லாம் உண்மை கிடையாது, என் பையன் தான் மருந்து கொடுத்தான், என் பையன் பண்ணதான் உண்மை அப்படின்னு அப்படியே கத்துறாங்க. இங்க பாருங்க உன் பையனே சொல்லியாச்சு, அப்படி இருந்து இன்னும் பொய் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அப்படியே கத்துறாரு. இங்க பாருங்க என் பையன் எது சொல்றானோ அது கரெக்டா தான் இருக்கும், இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு இன்னும் கூட பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அப்படியே கத்துறாரு ஈஸ்வரியை பார்த்து அப்படியே கோவமா.